இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுனா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள், நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ 2026 நவம்பர் மாசம் 12ஆம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4 மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. 4 மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப கடகத்துக்கு போய் அதிச்சாரமாக கடகத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு 12 days 21 நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு நெக்ஸ்ட் 1.5 இயர் 2027 மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக கார்டியோ வாஸ்குலர் ட்ரீட்மெண்ட், கார்டியாலஜி சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. 2027 மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே. அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல 100% நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு 3-4 மாசத்துல நடந்துருமான்னா 100% நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு 6 மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட 100% நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்போ குரு வக்ர பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
ரிஷப ராசிக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள் சொல்லுங்க சார்.
சரி, குரு எப்ப வக்கரமாகுதோ அப்ப ரிஷபத்துக்கு நல்லதுன்னு நானே தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு, நீங்க அப்போசிஷன் பார்ட்டி. இப்ப நான் ஆட்சியில் இருக்கேன், நீங்க வந்து எதிர்கட்சி. அப்ப எதிர்கட்சி சாதகமா இருக்குமா? இருக்காது. அப்ப நான் ஆட்சியில் இருக்கேன், அப்ப நான் தான் சாதகம் அப்படிங்கிற மாதிரி இப்ப டைம் பீரியட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றேன். அப்ப ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்கரம்னா வீட்டுல நிறைய பேருக்கு டிவோர்ஸ்லாம் ஆகி கண்டு போயிருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து இப்போ ஒண்ணு சேரக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு நகையை கொண்டு போய் அடகு வச்சிருப்பாங்க, அந்த நகையெல்லாம் இப்ப மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம். நல்ல விஷயம்னு ஒண்ணு சொன்னா நம்பவே மாட்டாங்க. இப்ப நீங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க. குரு வந்து உங்களுக்கு பயங்கரமா பேச்ச போனாங்க. அவ்வளோ லவ், அவ்வளோ விஷயம் அப்படியே கொட்டும் அருவி மாதிரி கொட்டும். குரு வக்கரமா வேற இருக்குதா, அதனால பணங்காசுக்கு பிரச்சனையே கிடையாது. முகம்லாம் அப்படியே தலை தலைன்னு அவ்வளோ அழகா இருப்பீங்க பாக்குறதுக்கு. ஏன்னா உடம்பு ஃபிட்டா இருப்பீங்க. ரெண்டாவது குடும்பஸ்தானத்துல குரு வக்கரம்னா மத்தவங்க பேச்சு கேட்கறதுனால நமக்கு நல்லது நடக்கும். ஜாதகத்திலேயே எப்படி இருந்தாலும் சரி, குரு வக்கரமா இருக்கும்பொழுது இப்படிதான் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு பொட்டு தங்கம் மாதிரி லேடிஸ் கண்டிப்பா வாங்குவீங்க. மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் சோல்ஸ்னா ரிஷபம் தான் இல்லை. அது ரெண்டாம் இடத்துல குரு வக்கரமா இருக்கலாம். நிறைய பேருக்கு கல்யாணம், குழந்தை பிராப்தம், குடும்பத்துல ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் ரொம்ப நாளா தடைப்பட்டு இருக்குது ஒரு பையனுக்கு, அந்த பையனுக்கு இப்ப நடக்கும். ஸோ மனசுல பல சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுலயும் நிறைய பேர் என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க.
பணத்தை கொண்டு போய் ஸ்டாக்ஸ்ல பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோவை புரிஞ்சுக்கக்கூடிய ஸ்தானம். நிறைய பேர் கையில பணமே வராது, ரொம்ப கஷ்டமா இருந்திருப்பாங்க. இப்ப பணம் வரும். ஸோ பணம் வரலன்னு சொல்லி சும்மா பூந்து விளையாடுவீங்க, பயங்கரமா சந்தோஷமா இருப்பீங்க. எந்த முகத்துல பிரச்சனை இருந்ததோ, எந்த பல்லுல பிரச்சனை இருந்தோ, எந்த கண்ணுல பிரச்சனை இருந்தோ, எந்த மூக்குல பேசிக்கலா சில பிரச்சனைகள் இருந்தோ அதெல்லாம் இப்ப கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகும். எப்படி செட்டில் ஆகும்? நல்ல மருத்துவர் கண்ணுக்கு கிடைப்பார். நல்ல மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய நிலைமைகள் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பா ஓயும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, வியாபாரமும் ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு ஐடியா வரும். சார் நான் வேற பார்த்துட்டு இருக்கேன், அது இல்லாம வேற ஏதோ ஒரு சின்னதா ஒண்ணு நான் ஒரு பொட்டி கடை வைக்கலாம், இல்ல ஒரு மளிகை கடை வைக்கலாம், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஜுவல்லரி பட்டுற மாதிரி ஒண்ணு பண்றேன்னு சொல்றாரு, நான் பண்ணலாமான்னு கேட்டா ரிஷபத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா பண்ணலாம். நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே தேடி வரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். 8ஆம் இடம் 2ஆம் இடம் எப்ப ஆக்டிவா இருக்கோ அந்த டைம்ல பொதுவாகவே காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. அதனால ரிஷபராசி நண்பர்களுக்கு இல்ல ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல காசு பணம் ஃப்ளோ வரும். கொஞ்சம் வார்த்தைகள்ல மட்டும் கவனமா இருங்க. குரு வக்கரமாக இருக்கும் பொழுது, குரு என்றால் தர்மம், குரு என்றால் டிசிப்ளின். குரு வக்கரம் படும்போது தர்மத்துக்கு மீறி சில வார்த்தைகள்லாம் வரும். அதை மட்டும் நீங்க பாத்துங்க. மற்றபடி பாதிப்பு இல்லை, நல்லா இருப்பீங்க. அதுலயும் சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 95, பொருளாதார ஏற்றம் 100. அதனால கிட்டத்தட்ட என்ன வேற மார்க்ஸே இல்லை கொடுக்கறது, அவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
சார், அவங்களுக்கான பரிகாரங்கள் என்னங்க சார்?
முதல் விஷயம் பசு நெய், அதை கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல போய் புதன்கிழமை அன்னைக்கு காத்தால கொடுத்துன்னு வரணும். டைம் பார்த்தீங்கன்னா காலைல 6ல இருந்து 7 மணிக்குள்ள நவம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நல்ல சக்சஸ் கொடுக்கும். இனியும் நான் சொன்ன நல்ல பலன்கள் இனியும் நல்லா நடக்கும் தெரியுமா? சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.